மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுங்க. நடத்துகிற உம்முடைய தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களுடைய தடைகளை நீக்கி சீக்கிரமாய் வர உதவி செய்யுங்க. ஆராதனை வேலை, உம்முடைய வார்த்தை வேலை எல்லா பகுதியிலையும் உம்முடைய மக்களும் சமூகத்தில் கேட்கப்படுகிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் தேவன் அவ்விதமாய் உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியாக கொடுக்கிற தயவுக்காய் நன்றி சொல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆராதனையை தயவாய் மிஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சுவிசேஷம் தொலைக்காட்சி.